ஏட்டி, நேற்று சாயங்காலம் தான் அம்மா நேரம் சண்டை போட்டுவிட்டு போனோம். இன்னும் நம்மளை பற்றி எவ தப்பு தப்பாக பேசினான்னு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. இதில் வேற அந்த அக்கா அவங்க மாமியா அவங்க புருஷன் எல்லாருக்கிட்டையும் போய் செம்ம திட்டு உத வாங்கியிருக்க மாட்டுக்கு. நேற்று தான் பார்த்துட்டு போனால் அதுக்கட்டில் என்னட்டி காலையிலே அம்மா காலையிலே போன போட்டு ஒரே டார்ச்சர் பண்ணுற என்னை வாவான்றிய, என்னட்டி கதை? என்னாச்சு? பார்க்க வந்தா என்ன இப்படி மூஞ்ச வர தொங்க போட்டுக்கிட்டு நிற்கிற? என்னடி என்ன பிரச்சனை? பொங்கல் அதுவுமா?
சும்மா இருட்டி, நீ ஒரு ஆளு. பொங்கல் பொங்கல் நல்லா வந்துச்சு பாரு எனக்கு பொங்கல். எனக்கு தான் பொங்கல் வைக்க போறாங்க எல்லாரும் சேர்ந்து. இந்த குட்டியும் பையனும் வாடகை வைக்க சொன்னீங்களே நீங்களாம், அதை நம்பி தானாடி நானும் வாடகை வச்சேன். என்னன்னு தெரியல, ஊடு பூட்டியே கிடக்குது 2 நாளா. நானும் சரி எங்கேயும் வெளில போயிருக்குங்க இலசு சின்ன வச்சிருச்சுங்க அப்படின்னு உங்ககிட்ட எதுவும் சொல்லாத கிடக்குறேன் நானும் பார்த்துக்க. என்னன்னு தெரியல, எங்க போச்சுவோ என்ன ஆச்சுன்னு தெரியலையேட்டி. பெரிய பிரச்சனை ஆயிடுமோ என்னமான்னு எனக்கு பயமா இருக்குட்டி. சாதாரணமா இப்பெல்லாம் ஊருக்கே போனா கூட எனக்கு பயமா இருக்குட்டி. எங்க ரெண்டு ஒண்ணுக்கு ஒன்னோட ஒண்ணு பிரிஞ்சிடுதோ, யாராவது போட்டு அடி அடின்னு அடிச்சு போட்டுறாங்களோன்னு பயமா இருக்குது. இதுல வர எனக்கு நீங்க வர நிம்மதியா இருக்கிறீங்க தூரமா இருக்கிறதால, நான் கிட்டக்கே இருக்கிறதால அப்ப அப்ப நோட்டம் விட்டுக்கிட்டு பார்க்கவே பயங்கரமா இருக்குட்டி. இப்ப எங்க போச்சோன்னு தெரியல. போனுக்கு பண்ணா போன் சுவிட்ச் ஆப் சுவிட்ச் ஆப்னு வருது. ஏட்டி நீங்க இங்க எங்கேயும் பாத்தீங்களாட்டி? அதை கேட்கலாம் தாண்டி வந்தது நானு. என்னடி அசால்ட்டா நிக்கிறிய நான் சொல்ல சொல்ல?
ஏட்டி கேடு கட்டவள, உனக்கெல்லாம் என்னடி சொல்றது நான்? புதுசாக கல்யாணம் ஆனவளுவோ அப்படி இப்படி தான் இருப்பாங்க, எங்கேயாவது வெளியூருக்கு போயிருப்பாங்க டி. என்னடி இவ இவகிட்ட பெரிய இம்சையா இருக்கா? இவ வீட்டில் கொண்டு போய் கொடுத்தன வச்சாலும் வச்சோம். இப்படி அடி மூணா நான் எல்லா நேரமும் அவங்கள நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்க போற? அட கடவுளை, ஏட்டி அவங்க எதுவும் தேனிலவுக்கு போயிருப்பாங்க டி. சும்மா அவங்க எங்கே போகிறாங்கன்னு உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போகணுமா? பைத்தியக்காரி, கடுப்பை ஏற்றிக்கிட்டு வருவாங்க இருட்டி. சும்மா இதை போய் பெரிய விஷயமாட்டம் மூட்டை கட்டி தூக்கிக்கிட்டு வரா. இது போன்லேயே சொன்னான்னா இவ என்ன பெரிய ரகசியத்தை சொல்ல போறான்னு நானும் நாய் விளையாடுற மாரி விளையாடுறேன் பாரு. இது ஒரு கதைன்னுட்டு எங்கேயாவது ஊருக்கு போயிருப்பாங்க, தூரத்து சொந்தத்துக்கு போய் பார்த்துக்கிட்டு ஒரு 4 நாள் பொங்கல் முடிஞ்ச சேர வருவாங்க. ஏட்டி பைத்தியக்காரி அடி நீனு, என்னடி இதை போய் ஒரு பயமா பயந்துட்டு கிடக்குற? நம்ம மேலாம் ஒன்றும் பிரச்சனை வராது டிசையா. நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுக்கிட்டு போய் தான் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோமே. இது ஒரு கதைன்னு நான் போட்டு மண்டையை போட்டு இது பண்ணிட்டு கிடக்கிறா பாரு இவ. ஐயய்யா,
என்னமோ சொல்ற, ஆனா உன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தாண்டி எனக்கு கொஞ்சம் மனசு தெளிவா இருக்குது. சொல்லங்காட்டிலையும் பொங்கல் அதுவுமா ஏன் எங்கேயும் நம்ம அனாதையா கிடக்கணும்னு கிளம்பி போயிடுச்சு போல் இருக்கு ரெண்டும். சரியா சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனாண்டி டீ. நம்ம என்ன வீட்டு ஓனர் மாதிரி அப்படி நடந்துக்கிறோம். இன்னும் ஒரு மாசம் வாடகை கூட கொடுக்கல டி. அவங்க போனா போகுது, கொஞ்சம் லேட்டாக கொடுக்கட்டும். அந்த பையனும் எங்கேயும் வேலைக்கு போகலன்னு நானும் பொறுமையாக போகிறதுக்குப்பா போயிட்டு இருக்கிறேன். ஊருக்கு தான் போகிறாங்களே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனானே டீ. இது மாதிரிலாம் இருந்தா என்னடி அர்த்தம்? ஏட்டி நாளாமைக்கையில உங்க அப்பா அத்தா வந்து தேடிக்கிட்டு வராங்கன்னா காணும் ஊடு பூட்டி கிடக்கணும், நம்மளை போட்டு நொறுக்கு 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 தள்ளிட்டு போட மாட்டாங்க. ஏட்டி இவ்வளோ என்னதான் வரட்டும் தான் வச்சுக்கிறேன். எனக்கு அம்மா ஆத்திரமத்துக்கு இது வர நான் பெரிய விஷயமாட்ட உன்னை வர காலையில கூப்பிட்டு என் பெரிய இம்சையா போயிடுச்சு. சரி பின்ன நீ போயிட்டு வரியா? என் மனசு கஷ்டமா இருக்குன்னு தான் உன்னை கூப்பிட்டேன் நான்.
ஆனால் சரியான பைத்தியம் டி நீ, பைத்தியம். என்னத்த சொல்கிறதோ தெரியல போ. சரி விடு. ஏட்டி நேத்தி இந்த அம்புஜம் அத்தை ஒன்று கூட நான் பண்ணவே இல்லை, யார் சொன்னாங்கன்னு தெரியல. இந்த தெருவில் இருக்கிற சக்காலத்திங்க சொன்னதுக்கு நீ என்னைய வந்து கேட்குறியாட்டி? எவ சொன்னவனு போய் கண்டுபிடிங்க டீனால அந்த கிழவி. ஏட்டி இப்போ யார் தாண்டி உண்மையான ஆளுங்கன்னு தெரியலேட்டி. எவ தான் ஊர் புள்ள சொல்லிட்டு போனாலும் ஒன்றும் தெரியவே இல்லையே, கண்டுபிடிக்கவே முடியலையேட்டி. எனக்கு வர என்னவோ பயமாக இருக்குட்டி. நம்ம பேசுறது, போகிறது, வரது, கடைக்கு போகிறது, சாமான் வாங்குறது எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கும் ஒரு ஆளை செட் பண்ணிட்டாளுவளோ என்னவோ இந்த ஊருக்காரிவோ. ஏட்டி இதெல்லாம் ஒரு பொழப்பாட்டி. எவடி அவ? எவ்வளவு மறைஞ்சிருந்தா இழுத்து போட்டு ஒன்றும் சொல்லக்கூடாது, ஒன்றும் கேட்கக்கூடாது பார்த்துக்கா. போட்டு போன வாக்கில் பொழந்து கட்டணும்னு நினைக்கிறேன் நான் வர வர. இதெல்லாம் ஒரு பொழப்பாட்டி, சொல்லு பார்ப்போம். பாவம் அந்த அக்கா வர நேற்று நம்ம உசுப்பேத்தி விட்டு அவங்க மாமியார் அம்மா கேள்வி கேட்டு என்ன நடக்குதோ தெரியலப்போ. அந்த அக்காவை போட்டு உதச்சாரா அந்த அண்ணா என்னன்னு தெரியல. ஒரு போனும் பண்ணுறேன் காலையிலேருந்து, ஒரு போனையும் அது எடுக்க மாட்டேங்குது. ரிங்கு பட்டிலே போய்கிட்டே கிடக்குது டீ. நீ எதுவும் பேசுனியா?
ஆமா, என்னத்த போனை போட்டா? என் புருஷன் கதை தான் உனக்கு நல்லாவே தெரியும். இதுல எப்படி டீ எனக்கு நேரம் இருக்கு? அந்த மனுஷன் 10 மணிக்கு மேல ஆபீஸ் கிளம்பி போனா தான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். ஒன்றும் போனு போடலையா டீ? நீ போனை போட்டு பேசுறியா டீ?
ஆமாம் ஆமாம், நீ கூப்பிட்ட அவசரத்தில் போனும் எங்கே கிடக்கோ, செருப்பு எங்கே கிடக்கோ. ஏதோ என் புருஷன் ஷூ கிடந்தது, அதை மாட்டிக்கிட்டு வந்திருக்கேன் பாரு என் காலை. பைத்தியக்காரி, நீயே போகணும் இருந்தால் போனால் போட்டுட்டு அந்த அக்கா கிட்ட பேசுவோம்.
ஏக்கா என்னக்கா காலில இருந்து சுள்ளி போன போடுறாலாம், ஒரு போனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறியா? ரிங்கு பட்டிலே போய்கிட்டே கிடக்குது. என்னக்கா என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையாங்க? நேற்று உன் மாமியார் அம்மா கேள்வி கேட்டியே போட்டு பொழந்து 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 கட்டினியே, எதுவும் பண்ணி விட்டாராக்கா? உன் புருஷன்கிட்ட எதுவும் வத்தி கிட்டி வச்சு விட்டாராக்கா? என்ன காட்சி? ஆமாட்டி, என் புருஷன் வர்ற வரைக்கும் தான் என் மாமியார் வாசல்லே உட்காந்துக்கிட்டு எட்டனை ஊர்ல என் பெரிய மாமியார் கூப்பிடுறாங்க, என் மாமனார் கூப்பிடுறாங்க, என் புள்ள கூப்பிடுது. ஒரு வார்த்தைக்கு கூட அசர் இல்லட்டி அந்த பொம்பளை. அப்படியே உக்காந்துக்கிட்டு என் வீட்டுக்காரர் வரும்போது என்னைய பத்தி கில்லாத்து பொல்லாத்தெல்லாம் சொல்லி நைட்டு என் புருஷனுக்கு எனக்கு ஒரே சண்டை பத்துக்க. இதெல்லாம் தேவையாட்டி வயசான பொம்பளை வீட்டுல இருந்தா ஒழுங்கா சோத்தை தின்னுப்புட்டு செவனோன்னு படுத்து தூங்குறத விட்டுப்புட்டு இதெல்லாம் தேவையாட்டி இந்த பொம்பளைக்கு. என்னைய தொம்பன்னு சொல்ல போவதானே நான் கேள்வி கேட்டேன். இல்லை கேட்கணும்னு எனக்கு எதுவும் அவசியம் இருக்காட்டி செய்யா, நீயே சொல்லு பார்ப்போம். நல்லா என்னை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கிறா இப்போ நல்லா குரங்கு மாதிரி. ஆனால் என் புருஷன் கேட்க கேட்க எல்லாத்தையும் ஒப்பிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் என்னன்னே தெரியல டி. ஏதோ மைய கீய போய் கோயிலில் வைக்க போதா, கோயிலில் கீழே சொல்ல போறாளா என்னன்னு தெரியல டி. என்னமோ கருங்குரங்கு முழிச்சுக்கிட்டு உட்காந்துருல, அந்த மாதிரி முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறா. என்ன ஆப்பு வைக்க போறாளோ தெரியல. என் புருஷன் என்னையும் பிரிச்சிடுறேன்னு சண்டையில ஒரு வார்த்தை சொன்னா பாரு, எனக்கு அது வர பயமா இருக்கு டி. இந்த வயசுல பிரிச்சு விட்டா நான் எங்கிட்டி போறது? என் அப்பா அத்தான் வீட்டுல போய் உட்காந்தா என்னைய பாரமா நினைக்க மாட்டான் என் தம்பிக்காரன். இதெல்லாம் என்னடி வேலை? புருஷனையும் பொண்டாட்டியும் பிரிக்கிறது, அது சொந்த மகனையும் மருமகளையும் பிரிக்கிறாள, இவ்வளோ ஒரு பொம்பளையாட்டி நீயே சொல்லு பார்ப்போம். என்ன பண்றதுன்னு தெரியல. நல்ல குரங்கு மாதிரி என்ன முறைச்சு முறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கு. நான் பேசுறதெல்லாம் காதில் வாங்கிட்டு தான் உட்காந்துருக்கு பைத்தியக்காரி. கேட்கட்டும் தான் நானும் பேசுறேன். எந்த கோயிலில் போய் மைய வைக்க போறான்னு தெரியல. நல்லா குண்டு மொழியை வச்சுக்கிட்டு போய் வச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, என் புருஷன் உன்னை புட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏன் ரெண்டு பிள்ளைகளுக்கு நான் தாலி கட்டி வைக்க வேணாம்? ஏன் என்னோட நிலைமை எப்படி போகிறது சொல்லு பார்ப்போம். நான் போயிட்டேன்னா என் பிள்ளைகளை யார்ட்டி பார்க்கறது? எல்லாம் குரங்கு கணக்கில் உக்காந்துக்கிட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்காட்டி இந்த பொம்பளை. எங்கேயும் ஏஞ்சி போய் தொலையவும் மாட்டேங்கிறா. நான் பண்ண தப்பு, இவன் அங்கே போகிறான் இங்கே போறான்னு என் புருஷன்கிட்ட சொல்லி வச்ச ஆப்பால இப்போ இவன் வெளியிலேயே கிளம்ப மாட்டேங்கிறா. என்னைய வேவு பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிறா 24 மணி நேரமும். இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ஒரே ஆத்திரமா இருக்குட்டி சாயா. என்ன பண்றது, காலையிலேருந்து நேரம் இல்லை, ஊர்பட்ட வேலை ஜோதியா அத்தனை வேலையும் செஞ்சுவிட்டு இப்போதான் செத்த வந்து சோறு திங்கலாம்னு உக்காந்தேன். என்னத்த சொல்றது நான்? ஐயோ என்னக்கா சொல்ற? அத்தனை கதையும் சொல்லி பிடிச்சாண்டி உங்க மாமியாரு. ஏட்டி சொல்லி அக்காவோட மாமியார் அத்தனை கதையும் சொல்லி பிடிச்சாண்டி. இதெல்லாம் தேவையாட்டி? நல்ல குடும்பத்தில் இந்த மாதிரி மாமியாருங்க இருந்துக்கிட்டு பல மருமகளோட வாழ்க்கை சீரழியுது பார்த்துக்க. ஏட்டி நம்ம இல்லாத கதையை வாட்டி போய் கேட்க போனோம் அம்புசம் வீட்டில். அம்புசம் வீட்டு கதையும் சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாமா. நைட்டெல்லாம் அவங்க வீட்டுக்காரருக்கும் அந்த அக்காவுக்கும் பெரிய சண்டையாமட்டி. என்னத்தை நான் சொல்றது? என்னமோ நமக்கு வாய்ச்ச புருஷனுங்க இழிச்ச வாயா இருக்கிறானுங்க. கொஞ்சம் ஏதோ நம்ம கம்முன்னு போய்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா நம்மளையும் போட்டு பந்தாடி போடுவானுவோம். ஏதோ நம்ம தான் நேரம் போச்சு போ. சரி அந்த கதையை விடு. ஏக்கா குழுக்கு வரலையாக்கா இன்னைக்கு? குழு கட்டணுமே, சாயங்காலமா ஆக்கிட்டாங்களாமா நேரத்தை. குழுக்கு டயானாவும் வருவாக்கா. ஊருக்காரிகளும் வருவாளுவோ. நீ என்ன வரியா வரமாட்டியா? லாட்டி நான் வராமலாட்டி என்னை என் மாமியாக்காரி விட மாட்டான்னு வச்சுக்கோ. அவளையும் தர தரன்னு இழுத்துக்கிட்டு தான் வருவான் பார்த்துக்க. இன்னைக்கு சும்மா இதுக்கு இதுன்னு பயந்துக்கிட்டு நான் எங்கேயும் வெளில போக முடியாத இருக்கும். நான் என்ன போவானா? நான் சொன்ன அந்த பொம்பளையே போ, ஏன் அடுத்த வீட்டு கதையை பேசுற அப்படின்னு சொல்றது இதுக்கு ரொம்ப வலி தாங்க முடியாதாட்டுக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்றது? இது இதெல்லாம் ஒரு வேலை பொழப்ப. இது போகலன்னா நம்ம போக முடியாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. என் புருஷனை நைட்டு நான் மிரட்டி தான் வச்சுக்கிறேன். என்னதான் சண்டை போட்டாலும் லாஸ்ட்டாக என் காலில் தான் உண்டாரு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி அது இருக்கட்டும். என்னடி ரெண்டு பேரும் காலைல ஒன்று கூடியிருக்கீங்களா, என்ன விஷயம்? அட என்ன விஷயம்? ஏன் வீட்டில் ரெண்டு குடுத்தனம் எடுத்துட்டு வந்து வச்சியே சோடிய, அந்த சோடி ரெண்டு எங்கேயோ பறந்து பிடிச்சி ஊட்ட பூட்டி புட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை பாரு. அம்மாவுக்கு அம்மாவா, அக்காவுக்கு அக்காவா, தங்காச்சிக்கு தங்காச்சியா, எல்லாமா இருந்து என்ன வேணும் ஏது வேணும்னு செய்யறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு போய் கொடுத்துப்புட்டு நல்லா இருக்கீங்களா ஏதா இருக்கீங்க இப்படி தான் இருக்கணும் சந்தோஷமா இருக்கணும்னு அடிவோரை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம தேனிலவு கிளம்பியிருக்கிறாங்க. தேனிலவு பார்த்துக்க. இதுகளுக்கெல்லாம் நல்லது கெட்டது நம்ம நினைக்க கூடாதுக்கா. ஊருக்காரி பண்ற புத்திய காரி அடிச்சு போடுற ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு. அதான் காலையில எனக்கு பயம் பார்த்துக்க, எங்கேயோ ஓடி கீடி போயிடுச்சுங்களா ரெண்டும் பிரிஞ்சு இது இருக்க முடியாதுன்னுட்டு ரெண்டே நாலு சண்டை வந்து அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு தான் எனக்கு பயம் தாங்கலை. நம்ம சொல்லிய கூப்பிட்டேன், அவனும் அவன் வேலையை விட்டுப்புட்டு அறக்க பறக்க அவன் புருஷனோட சுவ்வை மாட்டிக்கிட்டு வந்துட்டா பாரு. என்னத்த நான் சொல்றது? அதனால அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவ தான் சொன்னான், ஏட்டி இளம் சிறுசுங்க எங்க ஒரு இடத்துக்கு போகும் வரும், நீ என்னட்டி அதெல்லாம் நோட்டம் மாட்டிக்கிட்டு இருக்கிற, அவங்க எங்கேயும் தேனிலவுக்கு போயிருப்பாங்க டீ அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் எனக்கு மனசு ஓரளவுக்கு அடைஞ்சது பத்துக்க. இல்லைன்னா என் மனசை விட்டு போயிரும்க்கா. பின்ன என்ன பின்ன நம்ம அம்மா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு எங்கேயும் ஓடிக்கிடி போய் இல்லை யாரும் இழுத்து போட்டு உத உதன்னு உதச்சிட்டாங்கன்னா என்னக்கா பண்ணுறது? நாளைக்கு வருமே அவங்க அப்பா அத்தா நம்மளை வந்து கேட்க மாட்டாங்க கேள்வி. ம், சொல்லு பார்ப்போம். அது என்னமோ கரெக்டு தாண்டி சாயா. ம், எதுக்கும் அந்த பையனும் குட்டி மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கடி. அது வேற தேவையில்லாத பிரச்சனை உண்டு பண்ணிட போகுது. ம், நம்ம இப்போ தான் ஏதோ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் எம்மோ ரிஸ்க் எடுத்து போயிட்டு அதுங்களுக்கு தாலி கட்டி வச்சுட்டு வந்திருக்கிறோம். எதுவும் பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்மள தாண்டி நாளைக்கு பிடிப்பாங்க. அது என்னன்னு ஒரு கண்ணு வச்சுக்கடி. ம், போனதை லூசுங்க. ம், சொல்லிட்டு போனா என்ன உங்ககிட்ட சரியான ஆளுங்களா இருக்குதுங்க. என்ன பண்றது? நம்ம தான் எல்லாம் குழந்தைங்க சின்ன பிள்ளைங்கன்னு நினைக்கிறோம். எல்லாம் அது அது புத்தியை காட்டிக்கிட்டு தான் இருக்குது. என்ன பண்றது? என் வீட்டில் கிடக்குதே இந்த குரங்காட்டம். சி.
ஏட்டி சும்மா பேசிக்கிட்டே எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன்? பேசிவிட்டு சீக்கிரம் வையிட்டி, நான் வீட்டுக்கு கிளம்பணும். என் வீட்டில் ஊர்பட்ட வேலை கிடக்குது பார்த்துக்க. பொங்கல் அதுமா வீட்டெல்லாம் நான் சுத்தம் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து நிற்கணும். என் மாமியார் எடுத்தது பஞ்சாரனாக்கா மாமியார் மாரி போட்டு டார்ச்சர் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் போய் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சால் தாண்டி முடியும். சும்மா பைத்தியமாட்டம் என்னை நிற்க வச்சுக்கிட்டு என்ன நான் வேலை காட்டுறீங்க பாருங்க நீங்கள். நான் போயிட்டு வரேன்டி.
எக்கா, இவ என்னமோ குதிக்கிறா வானத்துக்கும் பூமிக்கும். நான் போன அப்புறம் பேசுறேன் வை. ஆ, வீட்டுக்கு போறான் பொங்கலுக்கு சுத்தம் பண்றதுக்கு. அதனால நான் அனுப்பி வச்சுவிட்டு நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். சாயங்காலம் வந்து சரி குழுவுக்கு. ஆ ஆ, சரி டி சரி டி. பொங்கல் வந்துருச்சு. ம், ஊர்ல உள்ளவங்க அத்தனையும் குடும்பத்தோட சேர்ந்து வேலை செய்யறாங்க. இங்க நான் ஒருத்தி மட்டும் வேலை செஞ்சு ஊழியத்தை கொட்டணும். எல்லாம் உட்காந்துருக்கும் பாரு நடு வீட்டுல நல்லா குத்துக்கள் உட்கார்ற மாதிரி. என்னத்த பண்றது? எல்லாம் என் நேரங்காலம், நம்மள சொல்ல முடியும் எதுவும். நமக்கு தலை வலிச்சு போகுது. என்னத்த பண்றது? எல்லாம் நம்ம நேரங்காலம்.
ம், என்னமோ புள்ள வீட்டில் கிழவன் துள்ளி குதிச்சான கடையா. ம், என்னமோ இன்னைக்கு இல்லாத இன்னைக்கு என்னமோ வேலை செய்யுது. வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்கிறான் இது ஒரு ஆளாக. நாங்களாம் இங்கே பூ பறிச்சுக்கிட்டானே உக்காந்துருக்குறோம். என்னம்மா எப்போ பார்த்தாலும் நம்மளை ஒரு காரணம் கட்டுக்கிட்டு கேள்வி கட்டுக்கிட்டு சேடையில் மாடையில் ஏன் வீட்டில் இருந்துக்கிட்டு ஏம்மா திமுறை பாருங்க திமுறை. ம், நைட்டு தான் என் பையன் அப்படி போட்டு கேள்வியாக கேட்டான். ம், வீட்டை விட்டு வெளில போடுன்னு கழுத்தை பிடிச்சி தள்ளுற அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு கோவட்டை பாரு கோவட்டை. யாரும் இல்லைன்னா அது புட்டியை காட்டிடும். என்ன பண்ணுறது? பண்டி இருக்க பண்டி, அந்த பண்டி எங்கே போகுமா? அது மாதிரி தான் இந்த கடை. இதெல்லாம் நம்ம பேச முடியாது.
நான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற செவனோன்னு கம்முனு தானே சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறீங்க. எல்லா வேலையும் செய்யற எனக்கு எம்மா வலி வலிக்கும். ஏதோ புலம்பிக்கிட்டு நான் என் வேலையை செய்வேன். என்னம்மா என் கூட சேர்ந்துக்கிட்டு என்ன அப்படி கேள்வி கேட்குறீங்க? உங்களை வேலையை செய்ய சொன்னேன். இந்த மாதிரிலாம் பின்னாடி சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அத்தை. ஆ, பண்டி கிண்டின்றீங்களே என்ன கணக்கு? ஆ, நான் பண்டி நீங்க பசுவ? ஆ, பசு தான் எல்லா இடத்துக்கும் போய் போய் வருமா? நான் வீட்டில் இருக்கிறேன். என்னைய வந்து இம்மா கேள்வி கேட்குறீங்க நீங்க. என்ன எங்க அப்பா அத்தா கூட என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்கல போல இருக்க. ஐயய்ய சாமி, உங்ககிட்ட வந்து தெரியாம மாட்டிக்கிட்டேன். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்பயும் சொன்னாங்க. இந்த ஊருக்கு பொண்ணு கிளம்பி வந்த அன்னைக்கு ஊர்ல இருக்கிறவங்க ஐயையோ மொட்டைச்சி வீட்டுக்கா மருமக வரா, போச்சு போச்சு என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு ஊர்ல இருக்கிறவங்களாம் சொன்னாலுங்க. நான் அன்னைக்கு கேட்காத இருந்துட்டேன்ல, எனக்கு தேவை தான் இதெல்லாம். அன்னைக்கு கேட்டுக்கிட்டு கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு ஓடி போயிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும். உங்க மான மரியாதை சந்தி சிரிச்சிருக்கும். போனா போகுதுன்னு கம்முன்னு அடக்கிக்கிட்டு குடும்பம் பண்ணா ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
சட்டி, இந்த சொன்னவள மட்டும் என்கிட்ட காட்டுன கழுத்தை நெரிச்சு போட்டுருவோம் பாட்டுக்க. சொன்னவளோ தப்பா சொல்லிவிட்டாலோ பாட்டுக்க. இந்த மொட்டச்சி கிட்ட மொட்டச்சி எப்படி தான் இருக்க போறாளோ தெரியல, இந்த மாதிரி பொம்பளை கிட்டன்னு சொல்லாம எப்படி மாட்டி சொல்லிருக்காளோ பாரு. சட்டப்படி பாட்டா இப்போ நீ தாண்டி என்ன கொடுமை பட்டிக்கிட்டு இருக்கிற. என் புள்ள போன சொருக்குல காலையில இருந்து போன பேசிக்கிட்டு அம்மா கழுவி கேட்குற, வேலை செஞ்சுக்கிட்டு அம்மா கழுவி கேட்குற, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அன்னைக்கெல்லாம் நீ ஓடி போயிருக்கலாமே தாயே, நீ தான் ஓடி இருக்கலாம்ல. என் வீட்டில் வந்து பூண்டுக்கிட்டு ஆமை பூண்ட மாரி ஊட்டையே குட்டி சவராக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னமோ பேசுறியாம பேச்சு. அன்னைக்கு எந்த சக்காலத்தியார் சொன்னது அவ சொன்னவளை நேராக வந்து என்ன கேட்டிருக்கணும். என்னமோ நீ தான் எனக்கு அருமை மருமவ மாதிரி இன்னும் நான் கடை பேசுகிற பாரு. அன்னைக்கு என் பெரிய மருமவளாம் இல்லையே. என் பெரிய மருமவ இன்ன வரைக்கும் தங்க நாங்கன்னு காப்பாற்றுறான். என்னமோ ஓவரா பேசுகிற, இன்னும் விட்ட ஒரே வழியாக மனுஷன் உயிரை குடிச்சு எடுத்துருவா பாரு.
இந்த பாருங்க, சும்மா நிறுத்துங்க. உங்க பெரிய மருமவ பெரிய மருமவன்னு புராணம் கட்டிக்கிட்டு இருக்காதீங்க. அது பண்ண லட்சணம் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே வந்த 25 வருஷமா. என்னமோ உங்க பெரிய மருமவ வந்து உங்களுக்கு சோறு போட்டு உங்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டது செஞ்சு உங்களுக்கு முடியாதப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சது தானே ரொம்ப அதிகம். ஏமா அதை தூக்கி வச்சுக்கிட்டு தலையில ஒரு ஆட்டம் ஆடுறீங்களே, ஐயய்ய சாமி. எல்லாம் எனக்கு தெரியாதே பிடிச்சி உங்க பெரிய மருமவ லட்சணம் என்கிட்ட சொல்லாதீங்க அத்தை. நான் பாயிண்ட் பாயிண்டா புட்டு வைப்பேன் பார்த்துக்குங்க.
ஐயோ தாயே, உன்கிட்ட என்னால் பேசவே முடியாதம்மா, முடியாது. நீ போ போ, என் மவன்கிட்ட பேசிக்கிற, எது பேசத்தாண்டாலும்.
சட்டப்படி பார்த்தா இவ தான் மாமியா சைக்கோ. நம்மள வாழவே விட மாட்டா பாருக்கு. திரும்பவும் என் புருஷன் சொல்றான்றா பாரு.